கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம்.
நீதிமொழிகள் பத்து ஒன்று. சாலொமோனின் நீதிமொழிகள். ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். மூடத்தனமுள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாயிருக்கிறான். இரண்டு. அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது. நீதியோ மரணத்துக்குத் தப்புவிக்கும். மூன்று. கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்தவிடார். துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றிவிடுகிறார். நான்கு. சோம்பற்கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். ஐந்து. கோடைக்காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன். அறுப்புக்காலத்தில் தூங்குகிறவனோ லச்சையை உண்டாக்குகிற மகன். ஆறு. நீதிமான்களுடைய சிரசின்மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். கொடுமையே துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். ஏழு. நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும். துன்மார்க்கனுடைய பேரோ அழிந்துபோகும். எட்டு.
இருதயத்தில் ஞானமுள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளுகிறான். அலப்புகிற மூடன் விழுவான். ஒன்பது. உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். கோணலான வழிகளில் நடக்கிறவனோ கண்டுபிடிக்கப்படுவான். பத்து. கண் சாடை காட்டுகிறவன் நோவு உண்டாக்குகிறான். அலப்புகிற மூடன் விழுவான். பதினொன்று. நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். பனிரெண்டு. பகை விரோதங்களை எழுப்பும். அன்போ சகல பாவங்களையும் மூடும். பதிமூன்று. புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம். மதிகேடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. பதினான்கு. ஞானவான்கள் அறிவை சேர்த்து வைக்கிறார்கள். மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது. பதினைந்து. ஐசுவரியவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம். ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்கப்பண்ணும். பதினாறு. நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும். பதினேழு. புத்திமதிகளைக் காத்துக்கொள்ளுகிறவன் ஜீவவழியில் இருக்கிறான். கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம்போகிறான். பதினெட்டு. பகையை மறைக்கிறவன் பொய் உதடன். புறங்கூறுகிறவன் மதிகேடன். பத்தொன்பது. சொற்களின் மிகுதியால் பாவமில்லாமற்போகாது. தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். இருபது. நீதிமானுடைய நாவு சுத்தவெள்ளி. துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. இருபத்தொன்று. நீதிமானுடைய உதடுகள் அநேகரைப் போஷிக்கும். மூடரோ மதியீனத்தினால் மாளுவார்கள். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐசுவரியத்தைத் தரும். அதனோடே அவர் வேதனையைக் கூட்டார். இருபத்துமூன்று. தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு. புத்திமானுக்கோ ஞானம் உண்டு. இருபத்துநான்கு.
துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்குக் கொடுக்கப்படும். இருபத்தி ஐந்து. சுழல்காற்று கடந்துபோவதுபோல் துன்மார்க்கன் கடந்துபோவான். நீதிமானோ நித்திய அஸ்திபாரமுள்ளவன். இருபத்தி ஆறு. பற்களுக்குக் காடியும் கண்களுக்குப் புகையும் எப்படியிருக்கிறதோ அப்படியே சோம்பேறியும் தன்னை அனுப்புகிறவர்களுக்கு இருக்கிறான். இருபத்தி ஏழு. கர்த்தருக்குப் பயப்படுதல் ஆயுசு நாட்களைப் பெருகப்பண்ணும். துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகிப்போம். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். இருபத்தி ஒன்பது. கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். முப்பது. நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. முப்பத்தி ஒன்று. நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும். மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டுபோம். முப்பத்தி இரண்டு. நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளைப் பேச அறியும். துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது. ஆமென்.